ஓட்சோரி வாக்கு திருட்டு குறித்து rahul gandhi அவர்கள் சில தினங்களுக்கு முன்பு ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடத்திருக்காரு.
ஒருத்தர் வந்து ஏற்கனவே ஒரு வாக்காளராக இருக்கும் பட்சத்தில் அவர் வந்து ஃபார்ம் செவன் மூலமாக தான் தன்னை சேர்த்துக்க முடியும். கரெக்டாக அந்த ஃபார்ம் சிக்ஸை பயன்படுத்தக்கூடியது யாராக இருக்க முடியும்னா பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு வயசு இதுக்குள்ளே இருக்கிறவங்க தான். ரொம்ப ரேர் கேசஸ் இருபத்தி மூணு வயசு.
ஃபார்மு இந்த எழுத்து பிழையா வருது ஓகே, ஆனா ஒரு பிரேசில் நாட்டு மாடலை போட்டோ எடுத்துன்னு வந்து வைக்கிறாங்க.
அதைத்தான் சொல்றேன், இவங்க கொடுத்த ஃபார்மெல்லாம் அவங்க ஃபில்அப் பண்ணுறது இல்லை.
இது எல்லாமே பஜ்ஜி கடைக்கு தான் போகுது.
ஆமா, இதெல்லாம் பஜ்ஜி கடை தான். இந்தியன் உமன் அப்படின்னு ஏதாவது ஒன்று போட்டிருப்பாங்க. நீங்க பிரேசிலுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு ஒற்றுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, சாப்பாட்டுல இருந்து எல்லாமே நம்மள நமக்கு நம்ம கூட அவங்க ஒத்து போவாங்க. மூஞ்சிகளும் பார்த்தா கிட்டத்தட்ட ஒத்து போற மாதிரி இருக்கும். அவன் வட இந்தியாக்காரன் மாதிரி தேடி இருப்பான். அது கொஞ்சம் வெள்ளையா இருக்குன்னு ரைட்டு தூக்கி போடு.
அப்படி பார்த்தா கூட இருபத்தி ரெண்டு பொண்ணு போட்டோ கூட தேட முடியாது அவங்களால. இருபத்தி ரெண்டுக்கும் ஒரே பொண்ணு போட்டோ போட்டு வச்சிருக்காங்க.
நீங்க பல்கா ஒரு டம்மி வேலை பண்ண சொன்னா அப்படிதான் பண்ணுவாங்க, வேற எப்படி பண்ணுவாங்க? பாஜக காங்கிரஸை விட மொத்தமா மொத்த மாநிலத்திலையும் சேர்த்து காங்கிரஸ் வாங்கின ஓட்டு எவ்வளவு, பாஜக வாங்கின ஓட்டு எவ்வளவுன்னு கணக்கு போட்டு பார்த்தா பாஜக வெறும் ஒன்னே கால் லட்சம் தான் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கு.
அதுல அந்த ஓட்டு வந்து இதுல வந்திருக்கு.
ஆனா டூப்ளிகேட் ஏமாத்தின ஓட்டே எவ்வளவு, இருபத்தஞ்சு லட்சம். அப்போ இவன் ஜெயிச்சதே ஜெயிச்சிருக்க மாட்டான், இருபது அதுதான் நடந்திருக்கணும்.
டெபாசிட்டே வாங்கிருக்க மாட்டாங்க பல இடத்துல.
அப்ப அப்படி இருந்த இடத்துல ஜெயிக்க வாய்ப்பே இல்லாத ஒரு இடத்துல ரெண்டு வகையான ஃப்ராடை பண்ணி ஆட்சியவே பிடிச்சிருக்காங்க. அதனாலதான் எஸ்டேட் வாஸ் ஸ்டோலன் அப்படின்றாரு. ஒரு மாநிலத்தையே திருடிட்டாங்க. அப்போ பெங்களூர்ல பண்ணது, ஹரியானால பண்ணது, இதை பீகார்ல பண்ணுவோம், தமிழ்நாட்டிலையும் பண்ணுவோம். இனிமே மோடி ஆட்சியில பிரதமராக இல்லாமல் இருக்கணும்னா ரெண்டு விஷயம் தான் நடக்கணும்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் krishnavel அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
ஓட்சோரி வாக்கு திருட்டு குறித்து rahul gandhi அவர்கள் சில மாதங்களுக்கு முன்பு ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தினார். அதுக்கப்புறமா பல பேரணிகள் நடத்தினார். அதுவே அந்த நேரத்தில் மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருந்தது. இப்போ the H files, the Haryana files அப்படின்னு சொல்லிட்டு சில தினங்களுக்கு முன்பு ஒரு மீண்டும் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடத்திருக்காருண்ணா. அதில் முன்னாடி இருந்ததை விட இப்போ இன்னும் திடுக்கிடும் தகவல்கள்லாம் அதில் வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆக்சுவலாக ஹரியானாவில் காங்கிரஸ் தான் ஆட்சி பிடிச்சிருக்கணும், இதில் மிகப்பெரிய சதி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விஷயங்களை பேசுகிறாரு. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா பிரேசில் நாட்டு மாடலிங் ஒரு பொண்ணு, அவங்க அவங்க பேரில் பல இருபத்தி ரெண்டு ஓட்டு அவங்க பேரில் அவங்களுடைய புகைப்படத்தை வச்சு வாக்களிச்சிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க? என்னென்ன விஷயங்கள் அதில் சொல்லியிருக்கிறாரு? நம்ம நாட்டு மானம் காற்றுல பறக்குது அப்படின்ற மாதிரி ஏற்கனவே பெரும்பான்மைவாதம், இந்துத்துவ அட்ராசிட்டிஸ் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இருக்கிறப்போ எலெக்ஷன் குறித்து இப்போ பல்வேறு கேலிகள் இந்தியாவை நோக்கி வந்துட்டு இருக்கு. எப்படி புரிஞ்சுக்கிறது?
அந்த ஃபாசிசம் அப்படின்ற கோட்பாடு வரும்போதே பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டை வந்து ஜனநாயகத்திலிருந்து வேறு இடத்துக்கு நகர்த்திட்டே போவாங்க.
அதை ஒரேடியாக செய்ய முடியாது, செஞ்சால் மாட்டிப்பாங்க, தெரிஞ்சிடும். அப்படின்றதுனால என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்துவாங்க. அந்த நகர்த்தும் வேலைகள் வந்து நீங்கள் ஜெர்மனியில் பார்த்துருக்கலாம். அதே உதாரணம் தான் இங்கே இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா ஹிட்லரும் தேர்தல் மூலமாக இரண்டு முறை தேர்ந்தெடுக்கப்பட்டவர். முதல்ல ஒரு முறை தேர்ந்தெடுக்கப்பட்டு அவருக்கு போதுமான
பெரும்பான்மை
இல்லைன்னொடனே அங்கே பெரிய கலவரம் பண்ணி, பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே பெரிய கலவரம் பண்ணி, அந்த ரைட் ஸ்டாக் அப்படிம்பாங்க அந்த அவங்க ஒரு ஜெர்மன் மொழியில், பெரிய கலவரம் பண்ணி அந்த ஆட்சியவே கவுத்துட்டாங்க. கவுத்து மறுபடியும் எலெக்ஷன் வச்சு மறுபடியும் ரெண்டாவது வாட்டி ஜெயிச்சு வர்றாரு. அப்போ ரெண்டாவது வாட்டி நிறைய பெரும்பான்மையோடு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சட்டங்களை மாற்றி தன்னையே தன் நாட்டின் லீடர் அப்படின்னு, ஃபூரர் அப்படின்னு அறிவித்து எலெக்ஷனே கிடையாதுன்ட்டார். அதுக்கப்புறம் ஹிட்லர் செத்ததுக்கப்புறம் தான் எலெக்ஷனே வந்தது ஜெர்மனில். அதுக்கப்புறம் அதாவது இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் தான் எலெக்ஷனே வருது. அதை போன்ற ஒரு சூழல் தான் இந்தியாவில் இவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். முதல்ல என்ன பண்ணாங்க, எலெக்ஷன் கமிஷனரை நியமிக்கிறக்கூடிய முறையை மாற்றுறாங்க. அடுத்தால எலெக்ஷன் கமிஷனர் மேலே கேஸே போடக்கூடாது, எப்போ வர அவர் சாகும் வரை போடக்கூடாதுன்னு சட்டத்தை மாற்றுறாங்க. இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக கொண்டு போய் இப்போ கூட ரீசெண்டாக ராகுல் காந்தி அதான் சொன்னார். நாங்கள் வந்து பெங்களூரில் அந்த ஐ மீன் கர்நாடகாவில் அந்த ஆனந்த் தொகுதி, மாதவபுரம் ஆனந்த் தொகுதியில் ஃபார்ம் சிக்ஸு ஃபார்ம் செவனில் என்னெல்லாம் அட்டகாசம் பண்ணாங்க அப்படின்னு நம்ம சொ வெளியிட்டோம். இந் உடனடியாக என்ன பண்ணியிருக்கணும், அந்த தவறுகளை சரி செய்யணும். இவங்க என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னா, இனிமேல் form six form seven details தரமாட்டேன் அப்படின்ட்டாங்க. ஃபார்ம் சிக்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா புதிய வாக்காளர்களை சேர்க்கக்கூடிய படிவம். ஃபார்ம் செவன் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு வாக்காளர் தன்னுடைய இருப்பிடத்தை மாற்றிட்டேன் மாற்றிக்க போகிறேன், நான் இவ்வளோ நாள் திருநெல்வேலியில் இருந்தேங்க, இனிமேல் நான் சென்னையில், இது என்னோடய பழைய ஓட்டர் ஐடி, எனக்கு புதுசாக கொடுங்க, இதுதான் புது அட்ரஸ் அப்படின்னு கொடுத்தோம்னா அது மாதிரி செய்யலாம். இல்லைன்னா என்ன பண்ணலான்னா அது ரேராக தான் செய்வாங்க. இது மாதிரி என் தந்தையார் இறந்துட்டாருங்க, அவர் பேரில் ஓட்டு இருக்குது, அதை கேன்சல் பண்ணிவிடுங்க அப்படின்னு கொடுக்கறது அது ரொம்ப ரேர். இதெல்லாம் ஒரு வேலையான மருங்கெல்லாம் யாரும் போய் செய்ய மாட்டாங்க. அப்போது எலெக்ஷன் கமிஷன் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில், ஒரு பத்து ஆண்டுகளுக்கு ஒரு தடவை அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடைவெளியில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள்லாம் அந்த வாக்காளர் பட்டியலில் இருந்தாங்கன்னா அவங்கள போய் ஃபிசிக்கலாக இருக்காங்களான்னு செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி நீக்குவாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு ரெண்டு மூணு எலெக்ஷனுக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்காளர் வாக்களிக்கவே இல்லை அப்படின்னா அவர் ஊர் மாதிரி போயிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அதையும் ஃபிசிக்கலாக போய் செக் பண்ணி அப்படி ஒருத்தர் இருக்காரான்னு பார்ப்பாங்க. இல்லைன்னா நீக்கிடுவாங்க. நீக்குதல்ன்றது இந்த ரெண்டு தான் நடைமுறை. சேர்க்கிறதுன்றது ஃபார்ம் சிக்ஸ் மூலமாக பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள், அதாவது முதல் முறையாக வாக்களிப்பவர், ஒருத்தர் எண்பது வயசில் வந்து அதில் இப்படி தான் சொன்னாங்க, எண்பது வயசில் ஒருத்தர் வந்து ஃபார்ம் சிக்ஸில் வந்து வா வாக்களிச்சிருக்காருன்னு போட்டிருக்கீங்களே, அப்போ இவ்வளோ நாள் வாக்கே இல்லையா அவருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாம் காங்கிரஸ் ஆட்சியில் அவங்களுக்கு வாக்கே இல்லாமல் இருந்தது, நாங்கள் தான் வாக்கு கொடுத்தோம் அப்படின்னு இருக்காங்க அப்படின்னு சமாளிக்கிறாங்க. ஒருத்தர் வந்து ஏற்கனவே ஒரு வாக்காளராக இருக்கும் பட்சத்தில் அவர் வந்து ஃபார்ம் செவன் மூலமாக தான் தன்னை சேர்த்துக்க முடியும். கரெக்டாக அந்த ஃபார்ம் சிக்ஸை பயன்படுத்தக்கூடியது யாராக இருக்க முடியும்னா பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு வயசு இதுக்குள்ளே இருக்கிறவங்க தான். ரொம்ப ரேர் கேசஸ் இருபத்தி மூணு வயசு. ஏன்னா போன தேர்தலில் ஓட்டு போடாமல் இருந்திருக்கலாம், இல்லை போன தேர்தல் அப்போ தான் அவங்களுக்கு பதினெட்டு வயசு ஆகி அதுக்குள்ளே சேர்க்காம இருந்து எலெக்ஷன் ஒட்டி அவங்க சேரலாம். ஸோ அதிகபட்சம் பதினெட்டுலேருந்து இருபத்தி மூணு வயதுக்கு உட்பட்டவர்கள் மட்டும்தான் ஃபார்ம் சிக்ஸில் சேருவாங்க. அதுதான் நேச்சுரல் ப்ராசஸ்.
ஆனால் இவங்க புது வாக்காளர்கள்லாம் சேர்த்துருக்காங்களா, அதில் எதுவும் பிரச்சனை இல்லை.
அதுதான் நூறு எண்பது வயசு, எண்பத்தஞ்சு வயசு இப்படிலாம் சேர்த்து வச்சிருக்கிறாங்க.
வெளிநாட்டாளெலாம் சேர்த்து வச்சிருக்காங்க.
ஆமாம், இதில் கொடுமை என்னென்னா, இது கம்ப்யூட்டரைஸ் பண்ணாங்கல்ல, கம்ப்யூட்டரைஸ் பண்ணும்போது என்ன நடக்குதுன்னா, களத்தில் இருக்கக்கூடிய அவங்க சொல்கிறதே தான் சொல்கிறாங்க. உங்கள் மாநிலத்தில் இருக்கிற அதிகாரிகளை தானே நாங்கள் பயன்படுத்துகிறோம், ஆசிரியர்களை தானே பயன்படுத்துகிறோம் கணக்கெடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கணக்கெடுக்கும் இந்த அதிகாரிகள் நேரடியாக அந்த சர்வரில் பதிவு பண்ணுறது கிடையாது. அப்படி தானே பண்ணணும். இப்போது ஒரு தபால்காரர் வர்றாரு, ஒரு ரிஜிஸ்டர் போஸ்ட் என்கிட்ட கொடுக்குறாரு. கொடுக்கும்போது என்ன பண்ணுறாரு, அவர் ஒரு ஃபோன் மாதிரி ஒன்று வச்சுருக்கிறார், அதில் இதில் கையெழுத்து போடுங்கன்றாரு. நம்ம அந்த குச்சி வச்சு இப்படி கையெழுத்து போட்டோம்னா அது உள்ளே ரெஜிஸ்டர் ஆகிடுது. இது மாதிரி இவர் தபாலை என்கிட்ட கொடுத்துட்டாரு அப்படின்றதுக்கு உடனே அது வந்து சர்வரில் அப்டேட் ஆகுது. அப்போ இந்த மாதிரி பேர் வந்து செக் பண்ண போகிறாங்களே, இவங்களுக்கு அது மாதிரி ஏதாவது ஆன்லைன்லையா கொடுக்குறாங்க? கிடையாது, ஃபிசிக்கல் ஃபார்மு. அப்புறம் என்ன ஆகுது, இந்த ஃபார்மை வந்து வேற ஒரு ஆளுங்க உட்காந்து என்ட்ரி போடுறாங்க. அந்த என்ட்ரி போடுற ஆளுங்களுக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது. அப்போ அங்கே தான் இந்த ஏமாத்து வேலை நடக்குது.
இப்போ what is in paper அதை தானே அவங்க ஃபில் பண்ணுவாங்க.
அதை தான் ஃபில் பண்ணாங்களான்றது தானே கேள்வி.
ஓகே,
அதை ஃபில் பண்ணாங்களான்றது தானே கேள்வி.
இப்போ முதல் முறையாக ஆதார் கார்டெலாம் கொடுக்கும்போது இது மாதிரியான பிரச்சனைகள் நிறைய வந்தது.
ம் இப்போ என் பேரே அப்படி தான் தப்பாக போட்டு வச்சுருக்காங்க.
ஆமாம்,
நான் ரொம்ப நாளாக பார்க்கவே இல்லை. கண்ணாடி இல்லாமல் எனக்கு சரியாக தெரியாது. அது கண்ணாடி போட்டாலும் தெரியாத அளவுக்கு குட்டியாக இருந்திருக்கு. எப்போ கண்டுபிடிக்கிறேன்னா, ஒரு இன்னொரு பேங்க்கில் போய் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலான்னு கொடுத்துருக்குறேன். பேன் கார்டு எங்கே வச்சுட்டேன், ஆதார் கார்டை கொடுத்துருந்தேன். அவன் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி எனக்கு கார்டு வரும்போது என்ன வந்திருக்குன்னா, krishnavel அப்படின்னு வந்திருக்கு. கேஐஆர்ஐஎஸ்ன்னு வந்திருக்கு. ஏன்னா லூஸ் மாதிரி டைப் பண்ணியிருக்கான்னு அவனை கூப்பிட்டு திட்டி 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 விட்டேன். சார் நான் என்ன சார் பண்ண முடியும், ஆதார் கார்டில் என்ன இருக்கோ அதுதான் போட்டிருக்கேன் அப்படின்னு.
அப்போ இங்கிலீஷில் இருந்த ஸ்பெல்லிங்கை, தமிழில் இருந்த ஸ்பெல்லிங்கை பார்த்து இங்கிலீஷில் அடிக்கிறேன்னா டைப் பண்ணவன் இப்படி தப்பாக டைப் பண்ணி வச்சிருக்கிறான். அதனால என் ஆதாரும் பேனும் லிங்க் ஆக மாட்டேங்குது. இது ஒரு பெரிய தலைவலி ஆகி போச்சு பாருங்க. அப் அது இது மாதிரி என்ட்ரியில் வந்து கிளரிக்கல் எரர் வரலாம்.
ரங்கராஜ் பாண்டே ஒரு இன்டர்வியூல என்ன சொல்றாருன்னா, நீங்க எதுக்கு டெல்லியில இருக்கிறவனை பார்த்து கை நோக்கி கேள்வி கேட்குறீங்க, இங்க இருக்கிற அதாவது திமுக ஆட்சியின் கீழ் இருக்கிற ஆசிரியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், ஆர்ஐ இவங்கெல்லாம் தானே அந்த வேலையை செய்யறாங்க, அவங்கள போய் கேள்வி கேளுங்க.
அதைத்தான் சொல்கிறேன், அவங்க ஃபார்மில் தான் எழுதுறாங்க, அவங்க சிஸ்டமில் என்ட்ரி போடல, சிஸ்டமில் என்ட்ரி போடலை. இன்னும் கூட பல ஆசிரியர்களுக்கெல்லாம் வந்து கம்ப்யூட்டர் வந்து அவ்வளோ கம்ஃபர்டபுள்லாம் கிடையாது. அது ஒரு தவறான விஷயம்தான். இவ்வளோ காலத்துக்குள்ளே அவங்கெல்லாம் இன்னும் சிஸ்டம்லலாம் இன்னும் அட்வான்ஸாக மாறி இருக்கணும். மாறலைன்றதும் ஒரு உண்மைதான். அதுவும் போக அவங்க இவங்க அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுக்குறதோட இவங்க வேலை முடிஞ்சு போச்சு. அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதே ஒரு பெரிய தலைவலி. பாது அங்கே ஒரு டிக்கெடி இங்கே ஒரு டிக்கெடின்னு அதுக்குள்ளே இப்போ அதை அதுக்கு தனியாக கற்றுக்கிட்டு வரணும்.
ஃபார்மு இந்த எழுத்து பிழையாகிறது ஓகே, ஆனா ஒரு பிரேசில் நாட்டு மாடலை போட்டோ எடுத்துன்னு வந்து வைக்கிறாங்க.
அதைத்தான் சொல்கிறேன், இவங்க கொடுத்த ஃபார்மெல்லாம் அவங்க ஃபில்அப் பண்ணுறது இல்லை.
இது எல்லாமே பச்சை கடைக்கு தான் போகுது.
ஆமாம், இதெல்லாம் பஜ்ஜி கடை தான். அவங்க சௌரியத்துக்கு வேற ஒன்று ஃபில்அப் பண்ணிக்கிறது. அப்படி ஃபில்அப் பண்ணும்போது தான் என்ன பண்ணுறது, ஒரு பொண்ணு ஃபோட்டோ வேணும், இந்தியன் உமன் அப்படின்னு ஏதாவது ஒன்று போட்டிருப்பாங்க. நீங்கள் பிரேசிலுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு ஒற்றுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, சாப்பாட்டிலேருந்து எல்லாமே நம்மளை நமக்கு நம்ம கூட அவங்க ஒத்து போவாங்க. மற்ற ஐரோப்பிய நாடுகளை போல் இல்லாமல் பிரேசிலில் மட்டும் பார்த்தீங்கன்னா சாப்பாடுலாம் செம்ம காரமாக இருக்கும், இந்தியா மாதிரியே. நம்ம ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபேண்டா தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. சில பேர் வராங்க, அவனுக்கு தெரியுமா இங்கே கோக்கு தான் ஃபேமஸ். கோக்கை விட ஃபேண்டா தான் இங்கே ஃபேமஸ்ஸு. பிரேசில்லையும் கோக்கை விட ஃபேண்டா தான் ஃபேமஸ்ஸு. இது மாதிரி நிறைய ஒத்து போகும். அதனால மூஞ்சிகளும் பார்த்தா கிட்டத்தட்ட ஒத்து போகிற மாதிரி இருக்கும். அவன் வட இந்தியாக்காரன் மாதிரி தேடி இருப்பான். அது கொஞ்சம் வெள்ளையா இருக்குன்னு ரைட்டு தூக்கி போடு.
அப்படி பார்த்தா கூட இருபத்தி ரெண்டு பொண்ணு போட்டோ கூட தேட முடியாது அவங்களால. இருபத்தி ரெண்டுக்கும் ஒரே பொண்ணு போட்டோ போட்டு வச்சிருக்காங்க.
அந்த நீங்கள் பல்காக ஒரு டம்மி வேலை பண்ண சொன்னால் அப்படி தான் பண்ணுவாங்க, வேற எப்படி பண்ணுவாங்க? புரியுது. நான் இந்த க கணக்கெடுப்புகள்லாம் இருப்பாங்களே, தேர்தல் வாக்குறுதியெல்லாம் இந்த பத்திரிகைக்காரங்கெல்லாம் நடத்துகிறாங்கல்ல, அதெல்லாம் நான் நம்பவே மாட்டேன். ஏன்னா நான் நேரில் பார்த்துருக்கேன். ஆஃபீஸில் என்ன சொல்லுவாங்க, பத்திரிகை ஆஃபீஸில் காசு கொடுப்பாங்க. நான் சொல்கிறது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னே, இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடின்னு வச்சுங்க. பத்திரிக்கை பேர்லாம் வேணாம், ஒரு பிரபலமான பத்திரிகையில் தான். நானும் அந்த பத்திரிகையில் வேலை பார்க்குறேன், அவன் என் பக்கத்து ரூமில் இருக்கிற பையனும் அந்த பத்திரிகையில் வேலை பார்க்குறான். நான் மார்க்கெட்டிங், அவன் எடிட்டோரியல். ரெண்டு பேருக்கும் கொடுத்துருக்குறாங்க எக்ஸிட் போல் எடுங்கன்னு. ரெண்டு பேருக்கும் ஒரு குறிப்பிட்ட வாக்குச்சாவடி தான் சொல்லியிருந்தாங்க. இந்த வாக்குச்சாவடி நீங்கள் ரெண்டு பேரும் போய் எக்ஸிட் போல் எடுங்க அப்படின்னு. நான் சரி வாயா காலைல போகலான்னு, அவன் போய்கிட்டு அப்படின்னு. டேய் காசுலாம் கொடுத்துருக்காங்கடான்னு. அட ஊடியா அப்படின்னு உட்காந்து அவனே உட்காந்து டிக்கு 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 பாட்டிலுக்குள்ளே போட்டு மறுநாள் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டான் ஆஃபீஸில்.
இப்படிதான் பெரும்பாலான பத்திரிகைகள்ல எடுக்கக்கூடிய இந்த கருத்து கணிப்புகள், எக்ஸிட் போல் அப்படிங்கிறதெல்லாம் பெரும்பாலும் இப்படிதான் நடக்கும். அதை நடத்தக்கூடிய ப்ரொஃபஷனலான ஏஜென்சி இருக்காங்க, அவங்க செய்வாங்க, அது கரெக்டாக வரும்.
அதுதான் ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, இது வரைக்கும் சுதந்திரம் அடைஞ்சு இந்த நாள் வரைக்கும் ஹரியானா எக்ஸிட் போல் வந்து மிஸ் ஆனதே கிடையாது.
ம்
என்ன வந்திருக்கோ அதுதான் ரிசல்ட்டில் வரும், இதில் மட்டும் மாறி இருக்குது, அதுக்கான ஃபைல்ஸ் தான் இந்த ஹெச் ஃபைல்ஸ்ன்னு வெளியிடுறாரு.
இல்லை, அதை மட்டும் அவர் சொல்லலை, அதோட சேர்த்து இன்னொரு வீடியோவும் போட்டார். அதே ஹரியானாவோட முதலமைச்சர், இப்போதைய பாஜக முதலமைச்சர், அந்த எலெக்ஷன் டைமில் கொடுத்த பேட்டி. அப்போ நிருபரெல்லாம் கேட்குறாங்க, எல்லா எக்ஸிட் போலும் காங்கிரஸ் தான் ஜெயிக்கும்னு சொல்கிறாங்க, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. அந்த ஆள் நக்கலாக ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு சொல்கிறான், அதெல்லாம் பரவாயில்லைங்க, பிஜேபிகிட்ட வேற ஒரு ட்ரிக் இருக்கு. எப்போ
எலெக்ஷன்லாம் முடிஞ்ச பிறகு எக்ஸிட் போல் அப்புறம்
அந்த எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே எக்ஸிட் போல்லாம் இப்படி வந்திருக்கேன்னு கேட்குறாங்க. கேட்டதுக்கு அவன் என்ன சொல்றேன்னா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பாஜக வேற ஒரு ட்ரிக் இருக்கு. அப்போ அவருக்கு தெரியும், பாஜகவில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் இதை தான் நம்ம பண்ண போறோம் அப்படின்னு. இன்னொன்று பாருங்க, ஒரு வீட்டு அட்ரஸ்ல ஐநூறு பேர் போட்டிருக்காங்க. மா ஆனந்த் மாதவபுராலாம் தாண்டிட்டாங்க. அங்கேயாவது நூற்றி இருபது பேர் நூற்றி அறுபதுலாம் இருந்தது, இங்கே ஐநூறு பேர் ஒரே வீட்டில் போட்டிருக்காங்க. இதில் என்ன கொடுமை அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷனோட சட்டம், எலெக்ஷன் கமிஷனுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கும்ல, அதாவது நான் சொல்றது கான்ஸ்டியூஷன்ல சட்டம் கிடையாது சொல்லலை, எலெக்ஷன் கமிஷனுக்குன்னு சில வழிகாட்டுதல் முறைகள் இருக்கும்ல, அந்த வழிகாட்டுதல் முறைகள்லேயே என்ன ஒரு ரூல் இருக்குன்னா, பத்து பேருக்கு மேல, பத்து வாக்காளர்களுக்கு மேல, பத்து அல்லது பத்துக்கும் மேற்பட்டவர்கள் ஒரே முகவரியில இருக்காங்கன்னு காமிச்சா எலெக்ஷன் கமிஷன் பிசிக்கலா போய் செக் பண்ணணும், உண்மையிலே அங்க அந்த பத்து பேர் இருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணணுன்றது எலெக்ஷன் கமிஷனோட ரூலு. அப்ப அந்த ரூலை காத்துல பறக்க விட்டுட்டு தானே ஐநூறு பேரை ஒரே அட்ரஸ்ல போட்டிருக்க. இது எல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவனுங்க டூப்ளிகேட்டை ஏற்ற சொல்லியிருக்காங்க. அந்த ஏத்தின டேட்டா என்ட்ரிக்காரன் பூரா என்ன பண்ணியிருக்கான், copy paste copy paste copy பேஸ்ட்னு போட்டு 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 எத்தனை வாட்டி தான் டைப் அடிக்கிறது. அதனால தான் ஏஎஸ்டிஎஃப் ஜிஎஃப் ஜீரோ இப்படிலாம் நம்பர்ஸ் வர்றதுக்கு காரணம். அதான் அவர் தெளிவாக சொல்றாரு, டூப்ளிகேட் ஓட்டர்ஸ், ஃபேக் ஓட்டர்ஸ், அப்புறம் ஃபேக் அட்ரஸ்ஸு, ஒரே அட்ரஸில் நான் ஐநூறு பேர் முந்நூறு பேர், இந்த ஃபார்ம் சிக்ஸ் ஃபார்ம் செவனு போன வாட்டி கிடச்சிது, இந்த வாட்டி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, ரூல்ஸை மாற்றிட்டாங்க.
ஃபேக் அட்ரஸ். இன்னொரு விஷயத்த திரும்ப திரும்ப கேட்குறாரு. இப்போ இது மாதிரி இப்போ இருபத்த பிரேசில் நாட்டு மாடலிங் பொண்ணு இங்கே வந்து இருபத்தி ரெண்டு வாக்குச்சாவடியில் ஓட்டு போட்டிருக்கு, இருபத்தி ரெண்டு டிஃப்ரெண்ட்டு.
ம் இருபத்தி ரெண்டு ஓட்டு பத்து வாக்குச்சாவடியில்.
ஆமாம்,
அப்போ யோசிப்பாரு, ஒரே வாக்குச்சாவடியில் ரெண்டு தடவைலாம் ஓட்டு போட்ட மாதிரி வந்திருக்கு.
அதுதான் அவர் சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுங்க, அதில் செக் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாரு.
அதான் நாற்பத்தஞ்சு நாள்ல டெலீட் பண்ணிடலாம்னு நாங்கள் ரூல்ஸ் வச்சிருக்கோமே.
ரூல்ஸ் படி நாற்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு, டெலீட் பண்ணியாச்சு. நாற்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் தான் கவுண்டிங்கே வந்திருக்கு. எலெக்ஷன் முடிஞ்சு நாற்பத்தஞ்சு நாளில் நாங்கள் டெலீட் பண்ணிடலாம். ஸோ நாங்கள் டெலீட் பண்ணிட்டோம். கவுண்டிங்கில் ரிசல்ட் தப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நீ வீடியோ கேட்டேன்னா நான் எங்கிறது கொடுக்குது? அதான் ரூல்ஸ் படி நாற்பத்தஞ்சு நாளில் டெலீட் பண்ணிட்டோம். அப்போ நல்லா யோசிங்க, எல்லா ரூல்ஸுமே இவர்கள் செய்யும் பித்தலாட்டத்தை யாரும் கண்டுபிடிக்க முடியாத மாதிரி தான் மாற்றிட்டே போகிறாங்க.
கண்டுபிடிச்சாலும் நிரூபிக்க முடியாத அளவுக்கு அந்த ரூல்ஸை மாற்றி வச்சிருக்காங்க.
இல்லை, இப்போ ஃபார்ம் சிக்ஸ் இருக்க போன வாட்டி இருந்தப்போ தான் எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு வயசுல முதல் வாக்காளர், முதல் முறையாக வாக்களிப்பவர்னு ஒரு பத்து பேர் புது ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னு காமிச்சார்ல. இப்போ அதை காட்ட முடியாது, கா காட்டுவாருன்றது தான் என்ன பண்ணிட்டாங்க, ஃபார்ம் சிக்ஸை காட்டக்கூடாதுன்றாங்க ரூல்ஸை. ஃபார்ம் சிக்ஸ் டீ டீட்டெயில் கொடுக்க மாட்டோம், ஃபார்ம் செவன் டீட்டெயில்ஸ் கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க.
இந்தியா முழுவதும் எல்லாருமே நம்ம கூட நீங்க கூட அதை மறுத்து பேசியிருந்தீங்க, அது மாதிரி பண்ண முடியாது அப்படின்றத எல்லாருமே வந்து அந்த ஓட் மிஷின் மேலதான் வந்து எல்லாருமே ஒரு சந்தேகம் இருந்தாங்க.
ஓட்டு மிஷின்லையும் இருக்கு இப்போ பிரச்சனை. அது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷனுக்கு முன்னாடி ஓட்டு மிஷின் எப்படி வேலை செஞ்சது, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் ஓட்டு மிஷின் வேலை செய்யறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சின்ன மாற்றம் இருக்குது. எப்படி இருக்கும்னா மூணு யூனிட் இருக்கும்பா ஓட்டு மிஷினில் வந்து நீங்கள் ஓட்டு போடும்போது போய் பாருங்கள், மூணு மிஷின் இருக்கும், மூணு யூனிட் இருக்கும். ஒரு யூனிட் வந்து இந்த சின்னங்கள்லாம் போட்டு அந்த ப்ளூ கலர் பட்டன் இருக்கும், நீ அமுக்கினோடனே அது லைட் எரியும், வாக்கு பதிவாயிருக்குன்னு. அதுக்கு அடுத்த யூனிட் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டால் சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட்னு சொல்லக்கூடிய அந்த சிபியு, அதுக்குள்ளே தான் வாக்கு ரெக்கார்ட் ஆகும். இங்கே நீ அமுக்கினோடனே அந்த டீட்டெயில் இங்கே வரும், வந்தோடனே இதில் ரெக்கார்ட் ஆகும்.
கவுண்டில் ஆட் ஆகும்.
ஆட் ஆனதுக்கப்புறம் என்ன பதிவாயிருக்குன்னு சொல்லிட்டு பிரிண்ட் அவுட் வரும். இந்த விவிபேட்னு சொல்கிறோம்ல, இந்த ஆர்டரில் தான் இருக்கும். அந்த poll poll machine, C P U, printer. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இந்த ஆர்டரை மாற்றிட்டாங்க. எப்படின்னா, இந்த நீ ஓட்டு போடுற மிஷினு, அடுத்தால பிரிண்டரு, மூணாவதா சிபியு. இப்போ என்ன நடக்குதுன்னா, இங்கேருந்து வருது, நீங்கள் அமுக்குற அமுக்கின உடனே என்ன பட்டன் அமுக்கணும்னா பிரிண்ட் அவுட் வந்துருச்சு. அந்த டீட்டெயில் உள்ளே போகும்போது இந்த பிரிண்ட் அவுட்ல இருக்க சின்னத்துக்கு தான் அது பதிவாச்சா இல்லையான்றதுக்கு அவுட்புட் வெளியே வரல. முதல்ல எப்படி இருந்தது, பிரிண்ட் அவுட் வந்து எங்கேருந்து வருது, சிபியூல இருந்து வருது. அப்போ சிபியூல என்ன பதிவாச்சுன்றது பிரிண்ட் அவுட் இருந்தது. இப்போ பிரிண்ட் அவுட் வந்ததுக்கப்புறம் என்னவா பதிவாச்சுன்னு நமக்கு தெரியாது. இப்படிதான் இது ஒரு ஃப்ராடு. இது போக இந்த மாதிரி போகஸ் ஓட்டிங்,
இல்லை, இப்போ நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி ஒரு சட்ட போராட்டமும் இதில் நடத்த முடியாது. நம்ம திரும்ப திரும்ப ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு பேசிட்டு தான் இருக்க போகிறோம். இது இப்போ அதுக்கு தீர்வு தான் என்ன?
கோர்ட்டுக்கு தான் போயிட்டே இருக்க முடியும்,
மக்கள் போராட்டத்துக்கு வருவாங்களா? இப்போ அவரும் பேரணிகள்லாம் நடத்துறாரு.
வேற வழியே இல்லை. அதாவது ஒரு கட்டத்துக்கு மேல வழி இல்லைன்னா மக்கள் போராட்டத்துக்கு தான் வருவாங்க, வேற வழியே கிடையாது. ஸ்டெர்லைட் எதுவுமே முடியலன்ன உடனே
இது ஒரு மக்கள் பிரச்சனையா மாறணும். இது வெறுமனே இது கட்சிகளுடைய பிரச்சனையா பார்க்கக்கூடாது.
மக்கள் பிரச்சனையா மாறினாதான் இதுக்கு கட்சிகளோட வேலை கிடையாது. மக்கள் அதாவது என்னன்னா எந்த கட்சியுமே ஜெயிக்க முடியாது, அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
எந்த கட்சியுமே ஜெயிக்க முடியாது. ஹரியானால ராகுல் காந்தி சொல்ற விஷயமே என்னன்னா, இப்போ இவ்வளோ டூப்ளிகேட் ஓட்டு இருக்குல்ல அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் கொடுக்குறாரு. அந்த கேட்டகரியில மூணு கேட்டகரி தான் அவர் சொல்றாரு. மிச்சம் நாலு அஞ்சு வந்து ஃபார்ம் சிக்ஸ் ஃபார்ம் செவனு அதோட இன்ஃபர்மேஷனே இல்லை. புதுசாக எத்தனை வாக்காளர் சேர்த்தாங்க, எத்தனை பேர் நீக்குனாங்கன்ற இன்ஃபர்மேஷனே இல்லை. மொதல் மூணு இது டூப்ளிகேட் ஓட்டிங்கு, ஒரே அட்ரஸ்ல நிறைய பேர், இந்த ஜீரோ அட்ரஸ், இந்த மாதிரி விஷயங்கள். இந்த மூணு ஐட்டத்துலயே என்ன கொடுக்குறாருன்னா, மொதல் ஐட்டத்தில் கிட்டத்தட்ட அஞ்சா ஆறு லட்சம் பேர் வராங்க. ரெண்டாவது ஐட்டத்தில் தொண்ணூத்தஞ்சாயிரம் பேர் வராங்க. மூணாவது ஐட்டத்தில் பத்தொன்பது லட்சம் பேர் வராங்க. இந்த மூணே ஐட்டத்தில் இப்போ டூப்ளிகேட்டிங்கில் இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டு வந்துடுது. ஹரியானால பாஜக காங்கிரஸை விட மொத்தமாக மொத்த மாநிலத்திலையும் சேர்த்து காங்கிரஸ் வாங்கின ஓட்டு எவ்வளவு, பாஜக வாங்கின ஓட்டு எவ்வளோன்னு கணக்கு போட்டு பார்த்தா பாஜக வெறும் ஒன்னே கால் லட்சம் தான் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கு.
அதுல அந்த ஓட்டு வந்து இதுல வந்திருக்கு.
ஆனால் டூப்ளிகேட் ஏமாத்தின ஓட்டே எவ்வளவு, இருபத்தஞ்சு லட்சம். அப்போ இவன் ஜெயிச்சதே ஜெயிச்சிருக்க மாட்டான். இந்த இரு அதுதான் நடந்திருக்கணும்.
டெபாசிட்டே வாங்கிருக்க மாட்டாங்க பல இடத்துல.
அப்போ அப்படி இருந்த இடத்துல ஜெயிக்க வாய்ப்பே இல்லாத ஒரு இடத்துல ரெண்டு வகையான ஃப்ராடை பண்ணி ஆட்சியவே பிடிச்சிருக்காங்க. அதனாலதான் எ ஸ்டேட் வாஸ் ஸ்டோலன் அப்படின்றாரு. ஒரு மாநிலத்தையே திருடிட்டாங்க. அப்போ பெங்களூர்ல பண்ணது, ஹரியானால பண்ணது, இதை பீகார்ல பண்ணுவான். பீகார்ல பண்ணதை தமிழ்நாட்டிலையும் பண்ணுவான்.
இன்னும் எத்தனை இடத்துல பண்ணிருக்கிறாங்களோ அது இருக்குல்ல, பண்ண போறதை விடுங்க.
ஆமா, இதுக்கு முன்னாடி எத்தனை இடத்துல பண்ணியிருக்கான்றது வேற இருக்கு. நம்ம இது மகாராஷ்டிரால இதே தான் நடந்திருக்கலாம், யூபியில நடந்திருக்கலாம், எல்லா மாநிலங்கள்லயுமே நடந்திருக்கலாம். மத்திய பிரதேஷ்ல எல்லாம் கண்டிப்பா இவங்க ஜெயிப்பாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. போன நாடாளுமன்ற எலெக்ஷன்ல பீகார்ல ஜெயிப்பாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. எல்லாமே எப்படி போச்சு, எப்படி மாறுச்சு? இவ்வளோ ஏமாத்து வேலை பண்ணியோம். அதாவது நீங்க நம்ப மாட்டீங்க, நம்ம அண்ணாமலையெல்லாம் வந்து ரெண்டு லட்சமா மூணு லட்சம் ஓட்டெல்லாம் வாங்கியிருக்காரு. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அப்போ எல்லாமே ஏமாத்து வேலை தான். அப்போ இந்த ஓட் சோரின்றது வந்து ராகுல் காந்தி கடைசியாக சொன்னது இதுதான். ஜென்சி மூலமாக இது ஒரு அமைதி போராட்டமாக மாறினால் ஒழிய இதுக்கு ம விடிவே கிடையாது. ஏன்னா இதுக்கு மேலே இன்ஃபர்மேஷன் இனிமேல் கொடுக்க மாட்டாங்க. இப்போவும் ஹரியானாலேயும் என்ன பண்ணியிருக்காங்க, ஒட்டு மொத்தமாக இந்த இவ்வளோ உயரத்துக்கு பிரிண்ட் அவுட் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ மெஷின் ரீடபிள் கொடுக்க மாட்டான், உள்ள என்ன மாத்தினான்னு சொல்ல மாட்டான், எத்தனை பேரை சேர்த்தான்னு சொல்ல மாட்டாங்க.
இன்னும் டிஜிட்டல் இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுன்னா இன்னும் எவ்வளோ விஷயங்கள் வெளியே வரும்ல.
அதாவது டிஜிட்டல் இன்ஃபர்மேஷன் கொடுத்தா பத்தே நாளில் இந்தியா பூரா என்ன நடந்திருக்குன்னு எடுத்துட முடியும். பத்து நாள் தான் எக்ஸல் ஷீட்டை கொடுத்தாச்சுன்னா முடிஞ்சு போச்சு.
நீ எக்ஸல் ஷீட்டே கொடுக்க வேணாம்ப்பா, வேர்ட் டாக்குமெண்ட் மாதிரி உள்ள டாக்குமெண்ட் கொடுத்தா கூட அதை எக்ஸலுக்கு கன்வெர்ட் பண்ணி எல்லாம் போடுறதுக்குள்ள பத்து நாள்ல மொத்தம் இந்தியாவே அலசிடலாம். சரியா?
எல்லாமே பேப்பர் டாக்குமெண்ட் தான் தராங்க.
பேப்பர் டாக்குமெண்ட் கூட இல்லை, பிடிஎஃப். அந்த பிடிஎஃப் வந்து இமேஜ். நீங்க கம்ப்யூ கம்ப்யூட்டர் தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லுங்க, அவங்களுக்கு தெரியும். ஒரு பிடிஎஃப் டாக்குமெண்ட்டை ஓப்பன் பண்ணிட்டு மவுஸ் வச்சு இப்படி இழுத்தீங்கன்னா அந்த டெக்ஸ்டாக செலக்ட் ஆகும். சில இது டெக்ஸ்ட் இருக்கும், ஆனால் மொத்தமாக ஒரே இமேஜாக இருக்கும். அதை டெக்ஸ்ட்டுக்கு கன்வெர்ட் பண்ண முடியாது. புரியுதா? அதுக்கு கன்வெர்ட் பண்ண சாஃப்ட்வேர்லாம் இருக்குனாலும் அது கன்வர்ஷன் வந்து அது அவ்வளோ பர்ஃபெக்டாக வராது. ஏன்னா இந்த ஓட்டர் ஐடின்றது வந்து பிளெயின் இங்கிலீஷ் கிடையாது, ரெண்டு லாங்குவேஜ்லேயும் இருக்கும். இந்தியன் லாங்குவேஜ்லேயும் வரும், இங்கிலீஷ்லேயும் வரும். மற்ற மாநிலத்தில் எப்படின்னு தெரியல, நம்ம மாநிலத்தில் இங்கிலீஷ் அண்ட் தமிழில் வரும், மற்ற மாநிலங்களில் ஹிந்தியில் இருக்கும்.
எல்லாத்துலேயும் அப்படிதான்.
அது அந்த ஃபாண்டெல்லாம் ரீட் பண்ண ரீட் பண்ண முடியாது. இங்கிலீஷ் வேணால் கொஞ்சம் ஓரளவு ரீட் ஆகும். இப்போ பண்ணுறது பூரா இதுதானே வச்சுக்கிங்களேன். என்னன்னா நான் ஏமாற்றுவேன், அந்த ஏமாத்துறதை நீ கண்டுபிடிக்கிறதுக்கு எந்த வழியும் உனக்கு கொடுக்க மாட்டேன். நீ ஏதாவது ஒன்று அதுலேயும் மீறி கண்டுபிடிச்சா அந்த ஓட்டையும் நான் அடைக்க தான் பார்ப்பேனே தவிர சரி செய்ய மாட்டேன் மாட்டேன். இப்போ ஃபார்ம் சிக்ஸ் ஃபார்ம் செவனில் தப்பு வந்திருக்குன்னு சொன்னால் நீ என்ன செய்யணும்? அதில் தப்பை சரி பண்ணணும். நான் இனிமேல் ஃபார்ம் சிக்ஸும் ஃபார்ம் செவனும் தரமாட்டேன்ட்டாங்க, முடிஞ்சு போச்சு. நீங்கள் அந்த பெங்களூர் இதை எடுத்து பாருங்க, அவர் காமிச்ச அந்த கேட்டகரியில் ஃபார்ம் சிக்ஸில் இவ்வளோ ஊழல், ஃபார்ம் செவனில் இவ்வளோ ஊழல்னு நம்பர் இருக்கும். அந்த நம்பரே இப்போ கிடையாது. அந்த டீட்டெயிலை கொடுத்தா தானே நீ கண்டுபிடிப்ப, தர முடியாது போ, தர்றதுக்கு ரூல்ஸ் கிடையாதுன்னு ரூல்ஸாக மாத்துறாங்க. ஸோ இப்போ இவங்க பண்ணுறது என்னன்னா, இவர்களது பாசிச ஆட்சியை கண்டினியூ பண்ணுறதுக்கு இன்னும் என்னெல்லாம் பண்ணலாம், அதுக்கு உண்டான வேலைகளை யாரெல்லாம் கண்டுபிடிக்க முடியாத மாதிரி. உலகத்தில் எவனாவது இப்படி ஒரு சட்டம் கொண்டு வருவானா? ஒருத்தர் எலெக்ஷன் கமிஷனாக இருக்க கமிஷனராக இருக்காரு, அவர் சாகிற வரை அவர் மேலே கேஸ் போடக்கூடாதுன்னு ஒரு சட்டம் கொண்டு வர முடியுமா? உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருந்தால் கூட அவர் மேலே கேஸ் போடலாம், அவர் பதவி விட்டு இறங்கினதுக்கு அப்புறம். கவர்னராக இருந்தால் கூட கவர்னர் பதவி முடிஞ்சதுக்கப்புறம் அவர் மேலே கேஸ் போடலாம். பிரதமராக இருந்தால் கூட பிரதமர் பதவியிலிருந்து வந்ததுக்கப்புறம் கேஸ் போடலாம். ஆனால் எலெக்ஷன் கமிஷனரை அவங்க கேட்டிருப்பாங்க, நீங்கள் இவ்வளோலாம் பண்ண சொல்றீங்களே, நான் பதவியை விட்டு ஆறு மாசத்துல நான் போயிடுவேன். எலெக்ஷன் இந்த மாதிரி பெரிய பதவிகளுக்கு அவங்க வரும்போதே கிட்டத்தட்ட அறுபது வயசு நெருங்கிரும்.
வேற ஆட்சி மாறிச்சுன்னா என் மேலே கேஸ் போட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
வேற ஆட்சியெல்லாம் மாற வேணாம், நான் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் என் மேலே கேஸ் போடுவாங்கல்ல. இப்போ ஒரு ஞானேஷ் வந்து ஒரு வருஷம் எலெக்ஷன் கமிஷனராக இருக்காருன்னு வைங்க, அடுத்த வருஷம் ரிட்டையர் ஆகிட்டாரு அவரு. மோடி ஸ்டில் அவரு தானே. ஆனால் மோடியால் என்ன பண்ண முடியும்? அவர் வெளியே வந்துட்டாரு. இந்தியா கூட்டணியிலேருந்து அவர் மேலே கேஸை போட்டாங்கன்னா அவர் பதில் சொல்லி தான் ஆகணும்.
கரெக்டா? அதையும் சேவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷனராக இருப்பவர் மீது அவர் சாகும் வரை அவர் மேல கேஸ் போடக்கூடாதுன்னு சட்டத்தை மாத்துறாங்கன்னா அப்ப இவனுக்கு எவ்வளவு பெரிய பெரிய திருட்டு வேலை பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா தான் மக்கள் போராட்டமாக அது மாறும். மக்கள் போராட்டமாக மாறினால் ஒழிய இனிமே மோடியை கீழே இறக்கவே முடியாது. ஒன்று ரெண்டே விஷயம்தான். இனிமே மோடி ஆட்சியில பிரதமராக இல்லாமல் இருக்கணும்னா ரெண்டு விஷயம்தான் நடக்கணும். மோடி வயசாகி சா செத்து போகணும், இல்லைன்னா மக்கள் புரட்சி வரணும். இது ரெண்டை தவிர மோடியை இனிமே ஆட்சியிலேருந்து நான் இடம் எடுக்கவே முடியாது.
இந்த ஓட்சோரின்றது மக்களுடைய பிரச்சனையாக மாறணும். அப்படி மாறினா தான் இதுக்கான ஒரு தீர்வை நோக்கி போக முடியும்.
ஆமாம்,
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி.
நன்றி.